கருணாநிதி டூ ஜி என்று எழுதுகிறீர்களே, நீங்கள் மேற்கு வங்கத்திலே மறைமுகமாக கள்ளத்தனமாக காங்கிரசோடு கூட்டணி பேசவில்லை என்று உங்களால் மறுக்க முடியுமா? மம்தா பானர்ஜி அதை மிக கடுமையான சொல்லால் விவரிக்கிறார். நான் அப்படி சொல்லவில்லை. நீங்கள் அங்கே தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் காங்கிரசோடு பேசுகிறீர்கள். காங்கிரஸ் பிற்போக்கு கட்சி, ஊழல் கட்சி தமிழ்நாட்டில். காங்கிரஸ் முற்போக்கு கட்சி, நல்ல கட்சி மேற்கு வங்கத்திலா? ஒரே கட்சி ஒரு இடத்தில் முற்போக்கு, இன்னொரு இடத்தில் பிற்போக்காக இருக்க முடியுமா? பட்டிமன்றத்திலே தான் நண்பர்கள் சொல்லுவார்கள், சென்னையில இருந்து திருச்சிக்கும் திருச்சியில இருந்து சென்னைக்கும் மலைக்கோட்டை வண்டி ஒரே நேரத்தில் இரவில் புறப்படும். இரண்டு வண்டிகளும் விழுப்புரத்திலே சந்தித்துக் கொள்ளும். சென்னையில இருந்து திருச்சிக்கு போகிற ஒருவன் விழுப்புரத்திலே இறங்கி தேநீர் குடித்து விட்டு தெரியாமல் சென்னைக்கு வருகிற வண்டியிலே ஏறிவிட்டான். அவன் திருச்சிக்கு போய் கொண்டிருக்கிறான். பிறகு இந்த வண்டியில ஏறியதற்கு பிறகு பக்கத்தில் இருக்கிற முகங்கள் எல்லாம் புதிதாக இருக்கிறது. சரி, விழுப்புரத்திலே ஏறி இருப்பார்கள் போல இருக்கிறது என்று பக்கத்திலே கீழ்ப்படுக்கையிலே படுத்திருக்கிறவரை பார்த்து கேட்கிறான், நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீர்கள் என்று. அவன் நான் திருச்சிக்கு போகிறேன் என்கிறான். அவன் சென்னைக்கு போகிறேன் என்கிறான். இவன் திருச்சிக்கு போய் கொண்டிருக்கிறான். அப்போதாவது புரிந்திருக்க வேண்டாமா வண்டி மாறி ஏறிவிட்டோம் என்று. உடனே இவன் நினைத்துக் கொண்டானாம், பாருங்கள் அறிவியல் எவ்வளவு முன்னேறி இருக்கிறது, ஒரே வண்டியில் ஒரே ரயிலில் கீழ்ப்படுக்கை சென்னைக்கு போகிறது, மேல் படுக்கை திருச்சிக்கு போகிறது என்று நினைத்து தூங்கிக் கொண்டவர்களுக்கு நம்முடைய பொது உடைமை கட்சி தோழர்களுக்கும் வேறுபாடு வேண்டாமா நண்பர்களே? எதற்காக நான் குறிப்பிடுகிறேன் என்றால் அவர்கள் மீது வைத்திருக்கிற மதிப்பு காரணமாக குறிப்பிடுகிறேன். நீங்கள் அரசியலை விமர்சனம் செய்யுங்கள். இன்றைக்கு அண்ணன் வைகோ சொல்லுகிறார், இந்த திமுக கழகம் என்பது நஞ்சு கலந்த பால் என்கிறார். எவ்வளவு நன்றி உணர்ச்சி பாருங்கள். திமுக கழகம் நஞ்சு கலந்த பால் என்கிறாரே, முப்பது ஆண்டுகள் அவர் அருந்திய பால் இல்லையா? அரசியல் களத்தில் அவர் குடித்த தாய்ப்பாலே இங்கேதான் இருந்தது என்பதை மறந்து போகலாமா நண்பர்களே? நான் கோபமாக சொன்னேன், நான் இந்த மேடையிலே சொன்னேன், சுஜாதா அவர்களைப் போலவோ மாலா அவர்களைப் போலவோ கடுமையாக பேச முடியவில்லை என்றாலும் என்னுடைய கோபத்தை வைகோ அவர்கள் கிளறிய போது சொன்னேன், திமுக கழகத்தை நஞ்சு கலந்த பால் என்றவர் சொல்கிறார், உண்மைதான். ஆனால் ஒரு திருத்தம், அது நஞ்சு கலந்த பால் இல்லை, நஞ்சு கலந்திருந்த பால். தொண்ணூத்தி இரண்டில் அந்த நஞ்சு எங்களை விட்டு நீங்கிவிட்டது. சொல்ல வேண்டிய தேவையை, சொல்ல வேண்டிய கட்டாயத்தை நமக்கு அவர் ஏற்படுத்துகிறார் என்பதற்காக சொல்லுகிறேன். எனவே நீங்கள் மக்கள் நல கூட்டணி வைத்துக் கொண்டு வெற்றி பெற்று இருநூறு இடங்களில் வந்து முதலமைச்சர் ஆகிற போது யார் முதலமைச்சர் என்று சண்டை போட்டுக் கொள்ளுங்கள், எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆனால் உங்களுக்கு கனவு காண்கிற எல்லா உரிமையும் உண்டு. திமுக கழகம் மூன்றாவது இடத்துக்கு வரும் என்று நீங்கள் கனவு காண்பீர்களே, ஆனால் நீங்கள் ஐந்தாவது இடத்துக்கு போய் சேர்ந்து விடுவீர்கள் என்பதை நினைவிலே கொள்ளுங்கள். உங்கள் பாதையை நீங்கள் பாருங்கள். உண்மையிலேயே நீங்கள் திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளையும் நாங்கள் சம தொலைவில் தான் வைத்து பார்க்கிறோம் என்பது உண்மையானால் நாங்கள் முதலிடத்துக்கு வருவோம் வேண்டுமோ என்று வேண்டுமானால் சொல்லுங்கள். ஏன் திமுக கழகம் மூன்றாவது இடத்துக்கு போகும் என்கிறீர்கள்? மறைமுகமாக எங்களுக்கும் ஜெயலலிதாவுக்கும் தான் போட்டி என்கிறீர்களே. இப்படி கூச்சப்படாமல் உங்களால் சொல்ல முடிகிறது. நான் சொல்லுகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள் மக்கள் நல கூட்டணி நண்பர்களே, மூன்றாவது அணி, நான்காவது அணி, முப்பதாவது அணி வேண்டுமானாலும் வரட்டும், ஆனால் களத்தில் மோதப்போவது என்னவோ இரண்டு அணிகள் தான்.
ஒன்று நன்மைக்கு தலைமை தாங்குகிற திமுக கழக அணி, இன்னொன்று தீமையே வடிவாக இருக்கிற அதிமுக அணி. ஒன்று மகளிருக்கு உரிமை தந்த திமுக அணி, இன்னொன்று மகளிரினுடைய சுயநிதி குழுக்களை கூட முடக்கி போட்ட அதிமுக அணி. ஒன்று சமச்சீர் கல்வியை நாட்டுக்கு தந்த திமுக கழக அணி, இன்னொன்று சமச்சீர் கல்வியை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வந்த அதிமுக அணி. ஒன்று சத்துணவில் முட்டையையும் சேர்த்து கொடுத்த திமுக கழக அணி, இன்னொன்று சத்துணவு முட்டையில் கூட ஊழல் செய்த அதிமுக அணி. எனவே எதற்கு வாக்களிப்பது என்பதை முடிவு செய்கிற நேரம். இவையெல்லாம் கணக்கு பார்க்கிற நாள்கள் நண்பர்களே. கணக்கு பாருங்கள், சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது, பொருளாதாரத்திலே தமிழகம் எப்படி இருக்கிறது, இன்றைக்கு வளர்ச்சியிலே தமிழகம் எப்படி இருக்கிறது. தங்கள் பெயரை சூட்டிக் கொள்வதும் படத்தை வைத்துக் கொள்வதும் வரலாற்றில் இடம்பெறுவதற்கான வழிகள் இல்லை. நான் ஒன்றை குறிப்பிடுகிறேன், அவருக்கு உரிய மதிப்போடு தான் குறிப்பிடுகிறேன். சேலம் சுஜாதா அவர்கள் அந்த குரலை எப்படியோ பழகி கொண்டு வந்து அந்த குரலை வேறு இங்கு பேசி தொலைத்து, இது வேறு எங்கு வந்தாலும் தப்பிக்க முடியாமல் அந்த குரலை கேட்டு தொலைக்க வேண்டியிருக்கிறதே என்று வேறு எனக்கு தோன்றி வாட்ஸ்அப்பிலே அவர் சமாதானம் சொல்லுகிறார். யாருக்கு சொல்லுகிறார்? வெள்ளம் சென்னையில வந்தது, திருச்சியில இருக்கிறவனுக்கு தொலைபேசியில வருகிறது, கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன். அவன் சும்மாதான் இருக்கிறான். திருச்சியில வெள்ளமே இல்லை. நீ பேசுவது உண்மையாக இருந்தால் சென்னை கடலூருக்கல்லவா பேசி இருக்க வேண்டும், சென்னை கடலூர் தூத்துக்குடிக்கல்லவா பேசி இருக்க வேண்டும். தமிழ்நாடு பூரா வெள்ளம் வந்ததை பற்றி கவலைப்படா, வெள்ளமே வரலையே அவன் யோசிக்கிறான். வந்த வெள்ளம் செம்பரம்பாக்கம் ஏரியை நள்ளிரவில் திறந்து விட்டது. எதனால் என்றால் நண்பர்களே, எப்போதும் செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய உயரம் இருபத்தி நான்கு அடி. எப்போதும் ஒரு ஏரியில் ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் நிறைந்தால் மதகுகளை திறந்து விட வேண்டும். செம்பரம்பாக்கம் ஏரியை பொறுத்த அளவு இருபத்தி நான்கு அடியில் இருபத்தி இரண்டு அடி நிறைந்தால் அதற்கு பிரிம் லெவல் என்று பொறியாளர்கள் சொல்லுவார்கள். இருபத்தி இரண்டு அடி நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொட்டு விட்டது. திறந்து விடுவதற்கு அதிகாரம் இல்லை. வெள்ளம் வந்ததற்கு பிறகும் அரசு இயங்கவில்லை, வெள்ளம் வருவதற்கு முன்னாலும் அரசு இயங்கவில்லை. வெள்ளம் வந்ததற்கு பிறகு அறிவாலயம் தான் தலைமைச் செயலகம் போல செயல்பட்டது. எத்தனை லாரிகள், ஒவ்வொரு லாரியிலும் எத்தனை பண்டம், பாய், பாத்திரம், உணவு அத்தனையும் அறிவாலயம் தலைமைச் செயலகம் போல செயல்பட்டது. தலைமைச் செயலகம் போயஸ் கார்டனை போல தூங்கிக் கொண்டிருந்தது. எனவே வெள்ளம் வந்த பிறகும் செயல்படவில்லை. வெள்ளம் வருவதற்கு முன்பும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி இரண்டு அடியை தொட்டவுடன் திறந்து விட்டிருக்க வேண்டும். அங்கே இருந்து அனுமதி வரவில்லை. இருபத்தி மறுபடியும் டிசம்பர் முப்பதாம் தேதி வெள்ளம் இருபத்தி மூன்று அடியை நெருங்கிற்று. டிசம்பர் ஒன்றாம் தேதி நண்பர்களே இருபத்தி மூன்று புள்ளி நான்கு அடி உயரத்தை தண்ணீர் தொட்டதற்கு பிறகு பதறி அடித்து ஓடி போயஸ் தோட்டத்திலே போய் காத்து கிடந்து பூங்கதவே தாழ்திறவாய் என்று பாட்டு பாடி ஒரு வழியாக கதவு திறந்து தண்ணீரை திறந்து விடலாம் என்று சொன்னபோது வேறு வழி இல்லாமல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து திறந்து விட்டிருந்தால் ஐயாயிரம் எட்டாயிரம் கன அடி தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விட்டிருந்தால் அது கடலிலே போய் கலந்திருக்கும். வேறு வழி இல்லாமல் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் டிசம்பர் ஒன்றாம் தேதி இரவு எட்டு மணிக்கு முப்பத்தி ஓராயிரம் கன அடி தண்ணீரை திறந்து விட்டதற்கு பிறகு ஏற்கனவே முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் அடையாறிலே ஓடிக்கொண்டிருந்ததே, இன்னொரு முப்பதாயிரம் கன அடி தண்ணீர் வந்ததற்கு பிறகு கொள்ளுகிற இடம் இல்லாமல் வெள்ளம் விரைந்தோடி கதவுகளை உடைத்து நள்ளிரவில் தூங்கிக் கொண்டிருந்தவர்களின் ஆயிரம் உயிர்களை பறித்துக் கொண்டு போனதே. ஆயிரம் உயிர்களுக்கும் அதிமுக அரசு பதில் சொல்ல வேண்டிய நாள் மே பதினாறு தான். எனவே செயலற்ற அரசு என்ன செய்தார்கள்? தங்கள் படத்தை ஒட்டி கொண்டார்கள். இங்கேதான் ஒட்டுவதென்றில்லையா? ஒரு மாடு விற்பனையிலையும் மாட்டின் நெற்றியிலும் படம், மணமக்கள் நெற்றியிலும் ஸ்டிக்கரா? மணமக்கள் நெற்றியிலே ஸ்டிக்கரை நான் கேட்கிறேன். அந்த மணமக்களினுடைய பிள்ளைகள் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தங்கள் அம்மா அப்பாவினுடைய திருமண படத்தை பார்த்தால் அவனே இவர்களை மதிப்பானா? என்னடா அடிமைகள் மாதிரி நெற்றியிலே ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்களே என்று கேட்பான். அவர் ஒரு முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியின் தலைவி. அவருடைய பெயரை வைக்கக்கூடாது, படம் ஒட்டக்கூடாது என்று சொல்லவில்லை. அதற்கு ஒரு அளவு இருக்கிறது. எல்லாவற்றிலும் தன் பெயரா, எல்லாவற்றிலும் தன் படமா? தலைவர் கலைஞர் அவர்களின் பெயரை நம்முடைய ஆட்சி காலத்திலே சில திட்டங்களுக்கு வைத்திருக்கிறோம். ஆனால் மூவலூர் ராமாமிர்த அம்மையாரின் பெயர் ஒரு திட்டத்துக்கு, முத்துலட்சுமியினுடைய பெயர் இன்னொரு திட்டத்திற்கு, இப்படி நம்முடைய முன்னோடிகளின் பெயரை வைத்ததிலே கூட பெருமை இல்லை. ஒரு செய்தியை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. இன்றைக்கு அடையாறில் இருக்கிற எம் மருத்துவ பல்கலைக்கழகம், எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். யார் வைத்த பெயர், எப்போது தொடங்கிட்டு இருந்த பல்கலைக்கழகம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜூலையிலே அந்த பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. எண்பத்தி ஏழிலே எம்ஜிஆர் இறந்து போனார். எண்பத்தி எட்டு ஜனவரி இருபத்தி நாலு நாட்கள் மட்டும் ஜானகி அம்மையார் முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் ஆட்சியிலே தான் மருத்துவ பல்கலைக்கழகம் வந்தது. மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியிலே வைக்கப்பட்ட பெயர் தமிழ்நாடு மருத்துவ பல்கலைக்கழகம் என்பதுதான். எண்பத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் என்று எதிர்க்கட்சி தலைவரின் பெயரிலே கூட அப்படி ஒரு பெயர் சூட்டிய பெருந்தன்மை நம்முடைய தலைவருக்கு இருந்தது. நான் சொல்லுகிறேன், நீங்கள் கலைஞர் பெயரிலும் தளபதி பெயரிலும் திட்டங்களை வைக்க வேண்டாம். எம்ஜிஆர் பெயரில் ஒரு திட்டத்தை தொடங்கி இருக்கிறீர்களா? அறிஞர் அண்ணாவின் பெயரில் ஒரு திட்டத்தை தொடங்கி இருக்கிறீர்களா? ஏன் நான் மூவலூர் ராமாமிர்தத்தம்மையார் பெயரில் தொடங்கவில்லை என்று கேட்கவில்லை. காரணம், மூவலூர் ராமாமிர்தத்தம்மையார் என் அம்மையாருக்கு தெரியாது. அது திராவிட இயக்க வரலாறு அறிந்தவர்களுக்கு தான் தெரியும். நீங்கள் கலைஞரிடத்திலே போய் கேளுங்கள். எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த சுயமரியாதை காரனினுடைய வரலாற்றை கூட படம் பார்த்தவுடனே அவனை பற்றிய செய்திகளை சொல்லுகிற ஆற்றல் தலைவர் கலைஞருக்கு தான் உண்டு. நீங்கள் அப்படி அத்தனை இடத்திலும் உங்கள் பெயரை வைத்துக் கொண்டீர்களே, பெயரை வைத்துக் கொண்டதால், படம் வைத்துக் கொண்டதால் வரலாற்றில் நிலைத்து விடுவீர்களா? நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள் எதிர்க்கட்சி நண்பர்களே, தமிழகத்தின் கடந்த ஐம்பது ஆண்டு கால வரலாற்றை கலைஞரை விட்டுவிட்டு எந்த கொம்பனாலும் இனி எழுத முடியாது. அரசியல் வரலாற்றை மட்டும் இல்லை, திரையுலக வரலாற்றை, இலக்கிய வரலாற்றை கூட கலைஞரை புறக்கணித்து விட்டு எவனாலும் எழுத முடியாது. இப்போது இருந்து இன்னும் இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கான தமிழக வரலாற்றை எங்கள் தளபதியை புறக்கணித்து விட்டு இனி எவனாலும் எழுத முடியாது. எதிரில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருந்தார்கள். நீங்கள் எண்ணி பாருங்கள், அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்ததற்கு பிறகு நான் எண்ணி பார்க்கிறேன், இந்த பக்கத்திலே கலைஞர், அந்த பக்கத்திலே காமராஜர், இந்த பக்கத்திலே கலைஞர், அந்த பக்கத்திலே ராஜாஜி, இந்த பக்கத்திலே கலைஞர், அந்த பக்கத்திலே எம்ஜிஆர், இந்த பக்கத்திலே கலைஞர், அந்த பக்கத்திலே ஜானகி அம்மையார், இந்த பக்கத்திலே கலைஞர், அந்த பக்கத்திலே சிவாஜி கணேசன், இந்த பக்கத்திலே கலைஞர், அந்த பக்கத்திலே ஜெயலலிதா. இன்னமும் யார் வேண்டுமானாலும் வரலாம். எதிர்கட்சியிலே இருக்கிற தலைவர்கள் மாறிக்கொண்டே இருந்தார்களே தவிர ஐம்பது ஆண்டுகளாய் அரை நூற்றாண்டாய் தமிழக அரசியல் வரலாற்றில் நிலைத்து நிற்கிற, இனியும் நிற்கப் போகிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவரை தொடர்ந்து வாழையடி வாழையென நம் கழகத்தை உயர்த்தப் போகிறவர் நம்முடைய தளபதி. பெரியோர்களே, தாய்மார்களே, பேச்சு கலைந்து கலைந்து பேச்சு கேட்டோம் என்று கலைந்து சென்று விடாதீர்கள். மே பதினாறு வரைக்கும் நம் யாருக்கும் ஓய்வில்லை. வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், உதயசூரியனில் வாக்களியுங்கள். இந்த நாட்டை பிடித்திருந்த இருள் முடியட்டும், இனியாவது தமிழ்நாடு விடியட்டும். வாய்ப்புக்கு நன்றி.